இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் 23ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் நாளை நம்முடைய 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள் தேர்வு எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் பயமின்றி நல்ல முறையில் எழுதி அதிக மதிப்பெண்கள் பெற என்னோடு இணைந்து செபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு குடும்பத்தில் இருந்த அண்ணனுக்கு திருமணமானது. ஒரு சில மாதங்கள் கழித்து தம்பி அண்ணனிடம், அண்ணா நான் பிரிந்து செல்கிறேன் என்று கூறினானாம். அதற்கு அண்ணன், ஏன் தம்பி, நம்ம எல்லாரும் ஒற்றுமையோடு வாழ்வோம், நம் கூட்டு குடும்பமாக வாழ்வோம் என்றெல்லாம் கூற, என்னதான் காரணம் என்று கேட்டாராம். அதற்கு தம்பி, வேற எந்த காரணம் இல்லை, அன்னிதானா காரணம், என்னை ஒழுங்காக கவனிப்பதில்லை, ஏன் எனக்கு ஒழுங்காக சாப்பாடு கூட போடுவதில்லை என்று பெரிய குற்றச்சாட்டு வைத்தார். இதையெல்லாம் கேட்ட அண்ணன் கூறினான் தம்பியிடம், தம்பி, நான் அன்னையிடம் சொல்கிறேன், இனிமேல் உனக்கு சிறப்பான கவனிப்பு தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, அண்ணி உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க, கவனிச்சுக்குவாங்க என்று. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தம்பிக்காரர் சாப்பிட அமர்ந்தார். அண்ணி 4 கரண்டி நெய் ஊற்றி அவருக்கு சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க குழந்தனாரே என்றெல்லாம் கூறினார். இதையெல்லாம் சாப்பிட்ட பிறகும் கூட அண்ணனிடம் சென்று தம்பிக்காரர் முறையிடுகிறார், நான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறேன், எனக்கு இந்த வீட்டில் மதிப்பில்லை, மரியாதை இல்லை என்று கூறி மீண்டும் அண்ணியை கூறினார். என்னதான் உன் பிரச்சனை என்று கேட்டதற்கு, எனக்கு 4 கரண்டி நெய் ஊத்துறாங்க அப்படின்னா உனக்கு எத்தனை கரண்டி ஊற்றிருக்க கூடும்? 8 கரண்டி நெய் ஊற்றி இருக்கக்கூடும். அப்படி என்றால் ஊதாரித்தனமாக இருக்கக்கூடிய இந்த அன்னையிடம் நான் வாழ தயாராக இல்லை, நான் பிரிந்து செல்கிறேன் என்று கூறினானா. பிரியமான சகோதர சொல்லை, இந்த நாளிலும் கூட நம்ம என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாகவே இருக்கின்றார்கள். நல்லது செய்பவர்களே அவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய நபர்களாக இந்த நாளில பேச்சிலிருந்து ஒரு நபரிடம் ஆண்டவர் பேய்களை ஓட்டுகிறார். ஆனால் என்ன சொல்கிறார்கள்? இவன் பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான், இவன் பேய்களின் தலைவன் என்றெல்லாம் அவதூறாக ஆண்டவரை குற்றம் சாட்டுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் நாம் செய்தால் ஒன்று, பிறர் செய்தால் வேறு மாதிரியாக நம்ம கண்ணோட்டம் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. அதுதான் அருமையான பழமொழி ஒன்று கூறப்படுகிறது அல்லவா? மாமியா உடைத்தால் அது மண்குடமாகிறது, அதே மருமகள் உடைத்தால் அது பொன்குடமாகிறது. நான் எது வேணாலும் செய்யலாம், ஆனால் என்னை சார்ந்தவர்கள் அல்லது என் குடும்பத்தில் இருப்பவர்கள் எது செய்தாலும் அது தவறுதான் என்று கூறக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். இன்று தவக்காலத்தின் 23ஆம் நாளில ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான அழைப்பு விடுக்கின்றார். நீங்கள் இப்படி இருக்காதீர்கள், நீங்கள் இப்படியெல்லாம் தீர்ப்பிடாதீர்கள், இப்படியெல்லாம் மற்றவர்கள் மேல் குறை கூறாதீர்கள் அல்லது வேறு ஏதாவது பழி சுமத்தாதீர்கள் என்று ஆண்டவர் இந்த நாளில அருமையான விதத்தை நமக்கு எடுத்துரைக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் நல்ல காரியம் செய்கின்ற போது மற்றவர்கள் என்னை பாராட்டுகிறார்கள் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் மற்றவர்கள் நல்லது செய்கின்ற போது பாராட்டு பெறுவதற்காகவே அவர்கள் நல்லது செய்கிறார்கள் என்று நாம் குறை கூறுகிறோம். பிறருடைய குறைகளை கண்டுபிடித்தால் நாம் இறைவாக்கினர் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் பிறர் நம்முடைய குற்றங்களை காண்பிக்கும் போது அல்லது சுட்டி காண்பிக்கின்ற போது நாம் என்ன நினைக்கின்றோம்? சரியான சிடுமூஞ்சி, எப்ப பார்த்தாலும் குறை கூறிக்கிட்டே இருக்காங்க, குற்றம் சுமத்திக்கிட்டே இருக்காங்க என்று அடுத்தவர்களை வாய்க்கூசாமல் நம்ம பேசுகிறோம். நான் உழைக்காமல் வாழ்ந்தேன் என்றால் அது சாமர்த்தியம் என்று கூறுகிறோம். ஆனால் மற்றவர்கள் உழைக்காமல் வாழ்ந்தார்கள் என்றால் அது ஏமாற்றுத்தனம் என்கின்றோம். எனக்கு நோய்கள் வந்தால் அது கடவுள் என்னை சோதிக்கின்றார் என்கின்றோம். அதுவும் மற்றவர்களுக்கு நோய்கள் வந்தால் அது அவன் செய்த பாவம் என்று கூறுகிறோம். நமக்கென்றால் ஒன்றும் பிறருக்கென்றால் வேறு மாதிரியும் நாம் தீர்ப்பிடக்கூடிய நபர்களாக, பேய்களை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று ஆண்டவரை சொன்னது போல, ஆண்டவரும் பலதரப்பட்ட கேள்விகளை பரிசேயர்கள் சதுசேயர்களுக்கு முன்பாக கேட்டாலும் அவர்கள் எப்போதுமே நல்லவர்கள் மேல் கோபம் கொள்ளக்கூடிய, நல்லவர்கள் எதை செய்தாலும் அது கெட்டதாகவே பார்க்கக்கூடிய நபர்கள் நம் மத்தியில் இருக்கின்றார்கள். ஆலயத்திலேயோ அல்லது ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது பொது வாழ்விலேயோ நாம் முனைப்போடு இருக்கின்ற போது இவ்வாறாக கெட்ட பெயர் அல்லது விமர்சனங்கள் அல்லது குறை கூறக்கூடிய அல்லது தேவையற்ற அவப்பேறு பேசுவதும் சுமத்துவதும் இன்றைய காலகட்டத்தில் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டோமானால் எந்த ஒரு நற்செயலும் செய்ய முடியாது. ஆண்டவர் அதையெல்லாம் படிக்கற்களாக மாற்றிக்கொண்டார். இந்த நாளில் நாமும் படிக்கற்களாக அவை மாற்றிக்கொள்ள இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா தகப்பனே, இந்த நாளில உம்மையே குறை கூறினார்கள், நாங்களாம் எம்மாத்திரம்.
பெயெல்செபூல் என்று கூட கூறினார்கள். ஆனால் அதையும் நீ பொருட்படுத்தாமல் நீ நல்லது செய்து வந்தீர். ஆசீர்வாதத்தால் நீர் மற்றவர்களை நிரப்பினீர், பேய்களை ஓட்டினீர். அப்பா, இன்று நாங்களும் எங்கள் குடும்பத்தில் நல்லது செய்கின்ற போது, உண்மையை பேசுகின்ற போது, நேர்மையாக வாழ்கின்ற போது, கற்பு கண்ணியத்தோடு வாழ்கின்ற போது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இதெல்லாம் நற்பேர் அல்ல, அவப்பேர் மட்டும்தான். ஆனால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து போவதில்லை. இவை அத்தனையும் உன்னுடைய மகிமைக்காக இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நாங்கள் பிறரை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு எங்களைப் போலதான் மற்றவர்களும், எங்களுடைய உணர்வுதான் மற்றவருடைய உணர்வு. மற்றவர்கள் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அதையே நானும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். மற்றவர்கள் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றனோ அதையே மற்றவர்களுக்கும் நான் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அனுகிரகத்தை ஆசீர்வாதத்தை கொடுத்து வல்லமையால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.